அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நான்காம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் இரண்டிலிருந்து பாடம் ஆறு அன்பின் வழி இந்த படத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மன்னர் ஒருவர் தன் குதிரையின் மேலே ஏறி அமர்ந்தபடி ஒரு கிராமத்து வழியா போயிட்டு இருக்காரு. கிராமத்தினுடைய முன்னேற்றத்தையும் மக்கள்கிட்ட இருக்கிற குறையும் கேட்கறதுக்காக தான் மன்னர் வந்து இந்த குதிரை பயணம் மேற்கொண்டிருக்காரு. அந்த குதிரை வந்து சுற்றும் முற்றும் பார்த்தபடி மன்னரை வந்து சுமந்துக்கிட்டு போகுது. மன்னரை போலவே அவரது குதிரையும் உதவும் குணம் கொண்டதாக இருந்தது. இப்போ நாய் ஒன்று காலில் அடிப்பட்ட காரணத்தால நடக்க முடியாம தடுமாறி தடுமாறி போகுது. அதை குதிரை பார்க்குது. உடனே அந்த நாய்க்கு உதவி செய்யணும் அப்படின்னு மனதுல நினைக்குது. அதனால தன்னுடைய கணைப்பொலியின் மூலமா மன்னரை அழைக்குது குதிரை. அரசே, அதோ ஒரு நாய் நடக்க முடியாமல் தடுமாறி சென்று கொண்டிருக்கின்றதே, அதை என் முதுகில் ஏற்றி கொண்டு அது எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் விட்டு விடலாமா அப்படின்னு குதிரை கேக்குது. அதுக்கு மன்னர் சொல்றாரு, குதிரையே, நீ இரக்க குணம் கொண்டிருக்கிறாய், உதவுவதில் உனக்கு இருக்கின்ற மகிழ்ச்சியை போன்றே எனக்கும் இருக்கின்றது அப்படின்னு மன்னர் சொல்றாரு. உடனே என்ன பண்றாரு, தம் பின்னால் வந்து வந்துட்டு இருக்கிற காவலர்கிட்ட அந்த நாயை தூக்கி ஆஹ் அவர் அமர்ந்துட்டு இருக்காரு இல்லையா, உட்கார்ந்துட்டு இருக்க இடத்துக்கு முன்னாடி வைக்குமாறு சொல்றாரு. அப்ப காவலர்களும் நாயை தூக்கி குதிரை மேல உட்கார வைக்கிறாங்க. மன்னரோட குதிரை சவாரி செஞ்சிட்டு இருந்த அந்த நாய்க்கு ரொம்ப மகிழ்ச்சி. மன்னரினுடைய குதிரையின் மேல அந்த அடிப்பட்ட நாய் அமர்ந்து போது இதை வந்து ஊர் மக்கள் எல்லாருமே பாக்குறாங்க. இப்ப பாக்குற ஊர் மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, மன்னர் வந்து அன்பின் வழியா நடக்கிறவர் போல தெரியுது, அந்த சின்ன உயிரான அந்த நாய்க்கிட்டேயே மன்னர் இவ்வளவு அக்கறையா இருக்கிறார் அப்படின்னா நம்முடைய நலனையும் பாதுகாப்பவராக தான் இருப்பாரு அப்படின்னு நினைச்சு அந்த மக்கள் எல்லாருமே மன்னரை வாழ்த்தி மகிழ்ந்தாங்க. இதுதான் இந்த கதை. இப்ப இந்த பாடப்பகுதியில கொடுத்திருக்கிற வினாக்களை பார்க்கலாம். முதல்ல சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா. குறைகள் இந்த சொல்லுடைய எதிர்ச்சொல் வந்து நிறைகள். வேண்டுமென்று இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வேண்டும் கூட்டல் என்று. கனைப்பொலி இதை வந்து பிரித்து எழுதுனா கனைப்பு கூட்டல் ஒலி, அதுதான் கனைப்பொலி. கேட்டு கூட்டல் அறிய இதை வந்து சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து கேட்டறிய. அடுத்து வந்து வினாக்களுக்கு விடையளிக்கிறோம். முதல் கேள்வி, குதிரை நாய்க்கு உதவி செய்ய நினைத்தது ஏன்? இந்த கேள்விக்கான பதில், நாய் ஒன்று காலில் அடிபட்ட காரணத்தால் நடக்க முடியாமல் தடுமாறி சென்று கொண்டிருப்பதை குதிரை பார்த்தது. உடனே அந்த நாய்க்கு உதவி செய்திட வேண்டுமென்று குதிரை மனதில் நினைத்தது. அடுத்து இரண்டாவது கேள்வி, மக்கள் மன்னரை ஏன் வாழ்த்தினர்? சிறு உயிரான நாயிடமே நமது மன்னர் இவ்வளவு அக்கறை கொள்கிறார், அப்படியானால் நம் நலனை பாதுகாப்பவராகத்தான் இருப்பார் என்று எண்ணி மன்னரை மக்கள் வாழ்த்தி மகிழ்ந்தனர். அடுத்து மூன்றாவது கேள்வி, மன்னர் குதிரையிடம் என்ன கூறி மகிழ்ந்தார்? குதிரையே, நீ இரக்க குணம் கொண்டிருக்கிறாய், உதவுவதில் உனக்கு இருக்கின்ற மகிழ்ச்சியை போன்றே எனக்கும் இருக்கின்றது என்று மன்னர் குதிரையிடம் கூறி மகிழ்ந்தார்.
அடுத்தது முதல் எழுத்தை மாற்றி வேறு சொல்ல உருவாக்கி எழுதுறோம். படிக்க நீயும் விரும்பு. பாறையை உடைப்பது இரும்பு. சுவைத்தால் இனிக்கும் கரும்பு. பூ மலரும் முன்பு அரும்பு. கையின் மறுபெயர் கரம். வயலுக்கு இடுவது உரம். பூக்களை தொடுத்தால் சரம். புன்னை என்பது மரம். நீர் இறைத்திடுவது ஏற்றம். புயலோ இயற்கை சீற்றம். தவறு இழைப்பது குற்றம். வீட்டின் உள்ளே முற்றம். அடுத்து ஒரு பாடலை பாடுறோம், அதை தொடர்ந்து எழுதுறோம். நான் தானே குழந்தை, நான் தானே குழந்தை, என் சிரிப்பை பார். நான் தானே குரங்கு, நான் தானே குரங்கு, என் குறும்பை பார். நான் தானே சிங்கம், நான் தானே சிங்கம், என் முழக்கம் பார். நான் தானே மயில், நான் தானே மயில், என் நடனம் பார் எழுதலாம். இல்லை மயில் அப்படின்னாலே அழகுதான். இல்லைனா என் அழகை பார், இல்லைனா என் தொகையை பார். இந்த மாதிரி எந்த வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்தது வந்து படித்து காட்டுக, சொல்ல கேட்டு எழுதுக. நினைத்தது உதவும் குணம். காவலர்களிடம் வைத்திடுமாறு குதிரை சவாரி. சுமந்து கொண்டு ஏற்றிக்கொண்டு பாதுகாப்பவராக. கனைப்பொலி மகிழ்ச்சி அடைந்தது. சொல்ல வேண்டுமோ முன்னேற்றத்தையும் மேற்கொண்டிருந்தார். அக்கறை கொள்கிறார், சென்று கொண்டிருந்தார். அடுத்தது வந்து பொருத்தமான நிறுத்த குறியீட்டு எழுதுறோம். அரசே அதோ ஒரு நாய். அப்போ அரசேக்கு ஒரு காற்புள்ளி, அதோ ஒரு நாய் முற்றுப்புள்ளி. அந்த இடத்தில் விட்டு விடலாமா? இது வந்து கேள்வி கேட்குறாங்க, அதனால் வினாக்குறி. குதிரையே நீ இரக்க குணம் கொண்டிருக்கிறாய். குதிரையே ஒரு ஆச்சரியக்குறி, கடைசியா ஒரு முற்றுப்புள்ளி. நாயை குதிரையின் மீது அமர வைத்தனர். எம் கடைசியா ஒரு முற்றுப்புள்ளி. அந்த நாயானது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. அந்த நாயானது ஒரு காற்புள்ளி, மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது முற்றுப்புள்ளி. நன்றி.